ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தஞ்சாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்தை வாசி.
அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயற்றங்கூழையும் கொடுத்தான். அவன் புசித்துக் குடித்து எழுந்திருந்து போய்விட்டான். இப்படி ஏசா தன் சேஷ்ட புத்திரபாகத்தை அலட்சியம் பண்ணினான்.
நல்லா கவனிங்க, இந்த பயிற்றங்கூழ் அப்பம், அதுக்கு முன்னாடி ரெண்டு வசனத்துக்கு முன்னாடி வாசிச்சீங்கன்னா அந்த வசனம் சொல்லும் சிவப்பான கூழ் அப்படின்னு இருக்கும். ஆனா அவன் கேட்டது சிவப்பான கூழ், யாக்கோபு கொடுத்தது அப்பமும் கூழும் கொடுத்தான். இது எதுக்கான அடையாளமா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாக்கோபு என்பது இஸ்ரவேல், யாக்கோபு என்பது இஸ்ரவேல். இப்போ அவன் இவனுக்கு என்ன கொடுக்குறான்னா அப்பத்தையும் ரசத்தையும் கொடுக்குறான். சிவப்பான கூழையும் அப்பத்தையும் எடுத்து கையில கொடுக்குறான். இவன் யாரு? ஏதோம். யாரு? ஏசா யாருக்கு தகப்பனா இருக்கிறான்? ஏதோமியர்களின் தகப்பன் அப்படின்னு இருக்குது. இப்ப இந்த ஏதோமியர்களின் தகப்பன் என்பது புறஜாதியை குறிக்கிறது. இவன் இஸ்ரவேல். இஸ்ரவேல்கிட்ட இருந்து கம்யூனியன் யாருக்கு போகுது? புறஜாதியாருக்கு போகுது. ஆனா புறஜாதியார் அதை எப்படி குடிச்சாங்களா? அலட்சியமாய். எப்படி குடிச்சாங்களா? குடிக்கும் போது சேஷ்டபுத்திர பாகத்தை விட்டுட்டு அதை வாங்கி குடிக்கிறான். பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்கும், சேஷ்டபுத்திர பாகம் தானே, ஆனா ஜீவனுக்கு என்ன ஆனது கிடைச்சிருச்சே அப்படின்னு இருக்கும். ஆனா உண்மையிலேயே அதோடைய அர்த்தம் என்னன்னு கேட்டா, இதே சம்பவம் புதிய ஏற்பாட்டில் ஒன்று நடக்கும். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் வாசி. அவன் அந்த துணிக்கையை வாங்கின உடனே புறப்பட்டு போனான். யார் தெரியுமா இது? யூதாஸ். யூதாஸ் கிட்ட கர்த்தர் கம்யூனியன் கொடுக்கிறார். கம்யூனியனை வாங்கிட்டார் யூதாஸ், அப்பத்தையும் ரசத்தையும் கொடுத்துட்டாரு, வாங்கியாச்சு. இப்போ ஏசா கம்யூனியன் வாங்கிட்டார். அந்த கம்யூனியனை வாங்கும் போது ஏசா, நான் சொல்ற பயிற்றன் கொலையும் அப்பத்தையும் வாங்குறார். வாங்கும் பொழுது அவர் கொடுத்தது என்ன? சேஷ்டபுத்திர பாகத்தை கொடுத்து வாங்குறார். இப்போ இங்க இவர் கம்யூனியன் வாங்குறாரு. ஆனா வாங்கும் போது இவர் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை செய்யறார். வாங்கிட்டு நேரா எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இயேசுவை காட்டி கொடுக்க போறாரு. இயேசு என்ன செய்யறாரு? காட்டி கொடுக்க போறாரு. அங்க போய் முப்பது வெள்ளிக்காசு வாங்கிட்டாரு. இவர் சோதோம் ராஜா ஆசீர்வாதத்தை தொட மாட்டேன்னாரு, பார்வோன் ஆசீர்வாதத்தை தொட்டாரு. இவரு முப்பது வெள்ளிக்காசை தொட்டுட்டாரு, கம்யூனியனையும் தொட்டாரு, முப்பது வெள்ளிக்காசையும் தொட்டாரு. கதை முடிஞ்சு, வேலை முடிஞ்சு. இப்போ யாக்கோபு ஒண்ணு இழந்தான்ல, இவர் எதை இழந்தார் தெரியுமா? யாரு? யூதாசு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் வசனம் என்ன சொல்லுது பாருங்க. எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தாவே, யூதாஸ் என்பவன் தனக்குரிய இடத்திற்கு போகும்படி இழந்து போன. எப்போ இழந்தான்? எப்போ கம்யூனியனை வாங்கிட்டு வெள்ளிக்காசையும் வாங்க போனானோ அப்பவே அவன் இழந்துட்டான். இப்போ என்ன நடக்குது?
கம்யூனியன் கிடைச்சிச்சு, சேஷ்டபுத்திர பாகம் போயிடுச்சு. கம்யூனியன் கிடைச்சிச்சு, அப்போஸ்தலர் ஊழியம் போயிடுச்சு, அப்போஸ்தலர் பட்டம் முடிஞ்சு போச்சு. வசனம் சொல்லுது, எபிரேயருக்கு நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசன வாசி. பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டு அவன் கண்ணீர் விட்டு கவலையோட தேடியும் ஏசாவுக்கு திருப்பி கிடைக்கலையாமா சேஷ்டபுத்திர பாகம். ஏசாவுக்கு என்ன கிடைக்கல? சேஷ்டபுத்திர பாகம் திருப்பி கிடைக்கலையாமா. கம்யூனியன் கிடைச்சிருச்சு கையில, ஆனா அந்த கம்யூனியன் இழந்து போனதான சேஷ்டபுத்திர பாகத்தை திருப்பி கொண்டு வரல. இப்ப யூதாசுக்கு கம்யூனியன் கிடைச்சிருச்சு, ஆனா என்ன போயிடுச்சு? அப்போஸ்தலர் பட்டம் போயிடுச்சு. இப்ப அவன் என்ன செய்யறான் பாருங்க, வாசிங்க மத்தேயு இருபத்தி ஏழு நாள வாசிங்க. குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்ததினால் இப்ப இவ்வளவு தெரிஞ்சும் திருப்பி அந்த பட்டம் அவனுக்கு கிடைக்கவே இல்லை பாருங்க. ஏசாவும் இவனும் சேம். அவன் என்ன நினைச்சான், சாக போறேன், இந்த இந்த சேஷ்டபுத்திர பாகம் எதுக்கு, எனக்கு அந்த அப்பத்தையும் ரசத்தையும் கொடுங்க, நான் பிழைக்கணும்னா. இப்போ இயேசு போறாரு, முப்பது வெள்ளிக்காசை வாங்கியாச்சு, கம்யூனியன் வாங்கியாச்சு, அப்போஸ்தலர் பட்டம் போச்சு, சேஷ்டபுத்திர பாகம் போச்சு. இவன் திருப்பி தேடி கிடைக்கவில்லை, இவன் திருப்பி கேட்டும் கிடைக்கவில்லை. ஏசா கண்ணீர் விட்டும் மனமாறுதல் அடையாமல் போனான், இவன் குடல் சரிந்து செத்து போனான். ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ஆனா இது எதை குறிக்குது? இப்போ உன் கையில கம்யூனியன் இருக்குது, இந்த கம்யூனியனை கர்த்தர் கையில கொடுத்திருக்கிறாரு. இது என்னது? ஜீவனுக்கான வழி. ஆனா கம்யூனியனை வாங்கிட்டு யூதாஸ் போனா நாண்டு கொண்டு செத்தான். இந்த கம்யூனியனுக்கு ஒரு பவர் இருக்குது, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த கம்யூனியனுக்கு என்ன இருக்குது? ஒரு பவர் இருக்குது. அது நித்திய ஜீவனுக்கான வழி. அதே நேரத்துல அபாத்திரமாய் போஜனம் பானம் பண்ணுகிறவன் உங்களில் சிலர் வியாதியஸ்தர்களாயும் ஒரு சிலர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். இது நித்திய ஜீவனுக்குள்ளையும் பிரவேசிக்கும், மரணத்தையும் கொண்டு வரும். நித்திய ஜீவனுக்குள்ளையும் பிரவேசிக்கும், மரணத்தையும் கொண்டு வரும். இப்போ நமக்கு அது நித்திய ஜீவனை கொடுக்குதா மரணத்தை கொடுக்குதாங்கிறத நீங்க வாங்கிட்டு எதை இழக்காம இருக்குன்றது தான் முக்கியம். ஆபிரகாம் பண்ணது வேற ஆசீர்வாதத்தை போய் தொட்டார். இவன் வெள்ளிக்காசு வாங்க போனான். ஆனா இழந்தது என்ன? அப்போஸ்தலர் பட்டம். முடிவு மரணம். அழைப்பு போச்சு, அழைப்பு போச்சு. அழைப்பு போனது மட்டுமல்ல, மரணம் வந்துருச்சு, கதை முடிஞ்சிருச்சு. ஆபிரகாம் கம்யூனியனை தப்பா யூஸ், அது கம்யூனியனுக்கு அப்புறம் ஆகார தொட்டாரு, அழைப்பு போச்சு, தரிசனம் போச்சு, அதாவது அந்த ஆசீர்வாதம் இஸ்மவேலா மாறிடுச்சு. கடைசியில் அவர் எங்க போயிட்டாரு? மரண இருளின் பள்ளத்தாக்குக்கு போயிட்டாரு. எங்க? மேல் பாதாளத்துக்கு போயிட்டாரு. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையவில்லை. அதே தான் யூதாசுக்கும் அப்போஸ்தலர் பட்டம் போயிடுச்சு. இப்ப கர்த்தர் உங்க கையில கம்யூனியனை கொடுக்கிறார். நீங்கள் எதை இழக்கிறீர்கள் எதை பெறுகிறீர்கள் தான் ரொம்ப முக்கியம். இப்போ கம்யூனியனை வாங்குற உங்க கையால போய் வெள்ளிக்காசை வாங்கவோ காட்டி கொடுக்கவோ திருடனாகவோ அல்லது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும் பொழுது உங்கள் தரிசனத்தை விட்டு நீங்கள் நீக்கப்படுகிறீர்கள், இழந்து போகிறீர்கள். அதை விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நீங்கள் மரித்து போவீர்கள்னு வசனம் சொல்லுது. உங்களில் சிலர் நித்திரை அடைந்திருக்க. அந்த நித்திரை அடைஞ்சவங்களை ஃபர்ஸ்ட் யாருன்னா யூதாஸ் தான். நான் பைபிள்ல இருந்து ஒரு முக்கிய முக்கியமான விஷயத்தை சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. யூதாஸ் போய் காசு வாங்கினான்றது ஒரு நார்மலான விஷயம். ஆனா பணம்ங்கிறது பைபிள்ல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இந்த பணத்திலையும் பொருளாசையிலையும் விழுந்தவனை தூக்கவே முடியாது பைபிள்ல. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. முதல்ல பொருளாசையில விழுந்தவன் பிலேயாம், பாலாக்கு கிட்ட இருந்து வாங்க போனான், அத்தோடு அவன் செத்து போனான், கதை முடிஞ்சு. ரெண்டாவது பொருளாசையில விழுந்தவன் சவுல், ஆடு மாடுகள் மேல ஆசை வச்சான், செத்து போனான், ராஜ்யபாரம் போயிடுச்சு. மூணாவது கேயாசி, நாகமான் கிட்ட இருந்து பணம் வாங்க போனான், நாண்டு கொண்டு செத்து போனான். இங்கே யூதாஸ் வெள்ளிக்காசு வாங்க போனான், நாண்டு கொண்டு செத்து போனான். புதிய ஏற்பாட்டு சபையின் காலத்துல அனனியா சப்பீராள் தனக்கு உண்டானவைகளில் ஒரு பங்கு என்ன பண்ணாங்க? மறைத்து வைத்தார்கள். ரெண்டு பேரும் செத்து போனார்கள். நல்லா கவனிச்சிங்கன்னா எத்தனையோ பாவத்துல விழுந்தவனை தூக்க முடிஞ்சிருச்சு பைபிள்ல. விபச்சாரக்காரனை தூக்கிட்டாரு, விபச்சாரக்காரியை தூக்கிட்டாரு, அந்த அம்மாவுக்கு மன்னிச்சிட்டாரு, தாவீதை மன்னிச்சிட்டாரு. நான் சொன்னது உங்களுக்கு புரியுதா? கொலைகாரனை மன்னிச்சிட்டாரு, எல்லா காரியத்தையும் மன்னிச்சிட்டாரு, லஞ்சம் வாங்கினவனை மன்னிச்சிட்டாரு, சகேயு எல்லாரையும் மன்னிச்சிட்டார். ஆனா பொருளாசையில விழுந்தவனை மன்னிக்கவே இல்லை, விழ எழுந்திருக்கவே இல்லை. அவ்வளவுதான், அவன் எழுந்திருக்க மாட்டான். பொருளாசையில விழுந்தவன் எழுத மாட்டான். ஒரு பண விஷயத்தில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டெஸ்ட் இருக்கு பைபிள்ல. ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு டெஸ்ட். இப்போ பேதுருக்கு மீன் தான் டெஸ்ட். இந்த மீனை என்ன செஞ்சிரு, ரெண்டு போட் நிறைய மீன் கொடுத்துட்டாரு, இவைகளை விட்டு விடு, என்னை பின்பற்றி வா. ஆனா யோவான் வந்து அன்பானவன். யோவான் என்னது? அன்பானவன், ரொம்ப அன்பான சீஷன். அவங்ககிட்ட சொல்லும் போது உங்க அப்பா விட்டுட்டு வாம்பாரு. அவன்கிட்ட என்ன சொல்லுவார்னா, வலையையும் உன் தகப்பனையும் விட்டுட்டு வா. இப்போ அவன் வசனம் சொல்லும், தன் வலையையும் தகப்பனையும் விட்டு வரான். சின்ன பையன் அப்பா விட்டுட்டு வரான், அவனுக்கு அதான் டெஸ்ட். அதே நேரத்தில் மத்தேயுவுக்கு கவர்மெண்ட் வேலை டெஸ்ட். அவர் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தார். அவரை பார்த்து வேலையை விட்டுட்டு வான்னாரு. உங்களுக்கு சொல்றது புரியுதா? ஒரு ஒருத்தருக்கு ஒவ்வொரு டெஸ்ட். யூதாஸுக்கு பணம் டெஸ்ட். யூதாஸ் கையில என்ன கொடுத்திருந்தாரு? பணப்பைய அவன் தான் ஹேண்டில் பண்ணிட்டே இருந்தான். எப்பவுமே சரி, நான் ஒன்று சொல்லுவேன், வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, நான் சொல்லலை. பன்னிரெண்டு சீஷர்கள்லையே ரொம்ப நல்ல அறிவாளிங்கிறது யூதாஸ் தானம்மா. ஸ்காரியோத் அல்லா, ஸ்காரியோத், யூதாஸ் ஸ்காரியோத்துன்னு சொல்றாங்கல்ல, இந்த ஸ்காரியோத்துங்கிறது வந்து ஒரு மிகப்பெரியதான ஒரு காரியத்தை அவங்க சொல்றாங்க, வேத வல்லுநர்கள் சொல்றாங்க. அவ்வளோ பெரியதான, ஏன்னா அவங்ககிட்ட பணத்தை ஹேண்டில் பண்ண கொடுக்குறாருன்னா அவன் மேல ஒருத்தங்கிட்ட நீங்க பணத்தை யார்கிட்ட கொடுப்பீங்க? நம்பிக்கை உள்ள ஆள்கிட்ட தானே கொடுப்பீங்க. அப்படி கொடுக்குறாருன்னா அவ்வளோ ஒரு ஆள் தான். ஆனா அதுதான் அவனுக்கு டெஸ்டா.
எது அவங்ககிட்ட நல்ல குணமோ அதுதான் அவனுக்கு டெஸ்ட்டு. அவங்ககிட்ட பணத்தை தான் டெஸ்ட்டு. அவன் பணத்தை ஜெயிச்சிருக்கணுமா? எதை ஜெயிச்சிருக்கணும்? பணம். இவர் பேதுரு வந்து மீனை ஜெயிச்சிட்டாரு, மத்தியாயு வேலையை ஜெயிச்சிட்டாரு, யோவான் அப்பா விட்டு வந்தார், அன்பை ஜெயிக்கிறார். என் நாமத்தின் நிமித்தம் தாயாவது தகப்பனையாவது விட்டவன் எவனோ, அது யாருன்னா யோவான் தான். நிலத்தையாவது எதையாவது விட்டவன் எவனோ, அது யாருன்னா பேதுரு தான். இருக்கு பாத்தீங்களா? அந்த மாதிரி இவன் இதுல ஜெயிச்சிருக்கணுமா? இதுதான் அவன் வீழ்ச்சிக்கு காரணமாயிருச்சான். நான் சொல்வேன், ரெண்டு காரியங்கள் எங்க பாஸ்டர் அடிக்கடி சொல்வார், எங்களுக்கு ஊழிய எங்க மெசேஜில் சொல்வார். ஒன்று பணம், இன்னொன்று பெண்ணாசை பொன்னாசை. இந்த ரெண்டையும் பயங்கரமான டெஸ்டா. அதில் மிக முக்கியமாக எழுந்திருக்க முடியாத வீழ்ச்சின்னு ரெண்டு இருக்குதான். ஒன்று பணம், இன்னொன்று உபதேசம். இது ரெண்டுலேயும் விழுந்தவனை தூக்குறது கஷ்டம் பாரு எங்க பாஸ்டர். பணத்தில் விழுந்தவனு தூக்குறது கஷ்டம், இதுல உபதேசத்தில் விழுந்தவனு தூக்குறது கஷ்டம். தயவு செய்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தர் உங்களை சில பொறுப்புகளை வச்சிருக்கிறாரா, அந்த பொறுப்புகள் என்பது ஏதோ உங்களுக்கு கொடுக்கப்பட்டதான வாய்ப்பல்ல, உங்களுக்கு வைக்கப்பட்ட எக்ஸாம். ஒருவேளை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு எக்ஸாம் மாதிரி. அந்த எக்ஸாமை நீங்க பாஸ் பண்ணா போதும். நீங்க பசியோ பஞ்சமோ பட்டயமோ வராது. ஆனா உங்க கையில இருக்கிற பணத்தை நீங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கும். அதுல கொஞ்சம் நீங்க மிஸ்கைட் ஆகி கொஞ்சம் எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா, கொஞ்சம் திருட ஆரம்பிச்சீங்கன்னா, இப்போ நீங்க எடுக்கிறது அந்த ஆளுக்கு தெரியாது. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி இருக்காங்க. இதான் டெஸ்ட். இப்போ உங்க நீதி அங்க எடுபடாது, தேவனுடையதான கீழ்ப்படிதல், தேவனுக்கு உண்டான கீழ்ப்படிதல் தான் அங்க வரும். யூதாசுடைய பிரச்சனை என்ன? ஏழைகளுக்கு கொடுக்கலாம், ஏழைகளுக்கு கொடுக்கலாம் அவன் சொல்லிட்டே இருப்பான். ஏதாவது ஒன்று உடச்ச உடனே என்ன சொல்லுவான்? முந்நூறு பணம் போகும் உடைத்த ஏழை. இந்த ஏழைகளுக்கு கொடுக்கறதுங்கிறது பிசாசுடைய தந்திரம். அவனை ஏன் அவனை ஏமாத்துறது. ஏழைகளுக்கு கொடுக்கறது பிசாசுடைய வேலை இல்லை, ஏழைகளுக்கு கொடுக்க சொல்றது கர்த்தருடைய வேலை. இவன் என்ன பண்றான்? அதை எடுத்து ஏழைகள் கொடுக்கலான்னு நினைக்கிறான். இயேசு அந்த இடத்துல அழகா பதில் சொல்லிட்டார். அதுக்கு கவனிச்சு கொள்ளுங்க, உங்க கையில கம்யூனியன் இருக்கும் போது அபாத்திரமாய் போஜனமான பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ரெண்டாவது அடையாளம், நீங்கள் அதையும் வாங்கிட்டு அதனால எதை இழக்கிறீங்கன்னு பார்க்கணும். நீங்கள் கம்யூனியனும் வாங்கணும், சேஷ்டபுத்திர பாகத்தையும் இழக்கக்கூடாது. புரியுதா? கம்யூனியன் வாங்கணும், அப்போஸ்தலர் பட்டத்தையும் இழக்கக்கூடாது. நிறைய பேர் வாங்குறாங்க, ஆனா எதை இழக்கிறாங்க? இன்னைக்கு நிறைய பேர் கம்யூனியன் கொடுக்கறதுனாலயே அதை நிதானித்து அறியாததுனால இவன் என்ன நினைக்கிறான்? ஆண்டவர் ஏதோ அப்பம் விட்டு கொடுக்குறாரு, வாங்குப்பா வாயில போடு, ஆ போய் முப்பது வெள்ளிக்காசை வாங்கு, வேலையை முடி, இயேசுவை காட்டி கொடு. இப்போ கம்யூனியன் என்ன உன்ன பண்ணிட்டு என்ன பண்ணிடுச்சு? உன்னை குடல் சரிந்து சாக விட்டுடுச்சு. அந்த கம்யூனியன் உன்னை கொன்று போட்டு விட்டது. வசனம் அப்படிதான் சொல்லுது, அபாத்திரமாய் போஜனமான பண்ணுகிறவர்கள் நித்திரை அடைவார்கள். அதுல ஃபர்ஸ்ட் ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா யூதாஸ் காரியோத்.
கவனிச்சு கொள்ளுங்க, ஏசா தன் சேஷ்டபுத்திர பாகத்தை இழந்து போனான். யூதாஸ் அப்போஸ்தலர் பட்டத்தை இழந்து போனான். பின்னாட்களில் அலைந்து தேடியும் ஏசாவுக்கு அது கிடைக்கவில்லை. இவன் போய் குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்தேனே என்று போய் சொன்ன போதும் அப்போஸ்தலர் பட்டம் திருப்பி கிடைக்கவில்லை. அவன் மனமாறுதலை அடையவில்லை. இவன் நாண்டு கொண்டு செத்தான். வேலை முடிஞ்சு. அப்போ எதை பெறுகிறோம் எதை இழக்கிறோம்ங்கிறது ரொம்ப முக்கியம். கம்யூனியன் எடுக்க வேண்டியது முக்கியம். அதே நேரத்தில் உங்களுக்கு உண்டான மிக முக்கியமான காரியங்களில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தப்பாக கம்யூனியன் எடுத்தீங்க, உங்களுக்குள்ளதான அழைப்பு தரிசனம் காணாமல் போகும்.